நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து குரு பகவானாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து இருக்கிறார். ஏப்ரல் வரை மிகச் சிறப்பு. அவர் பதினொன்று மூணு லக்னம் மூணாம் இடத்தை புகழ் வெற்றி கீர்த்தி லக்னத்துவர் ஜாதகருக்கு மன உறுதி தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பில் வந்து உள்ளார். அதே மாதிரி வந்து லாபஸ்னா சிட்பண்ட் ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை மியூச்சுவல் ஃபண்ட் மூத்த சகோதரர்களும் சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் ச நான்காம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். பெரிய அளவு வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து ராகு கேதுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்து பதினொன்னாக இருப்பது ஏப்ரல் வரை வந்து பெரிய அளவு வந்து பாதிப்பு இல்லை. ஆனா விருச்சிக ராசிக்கு வந்து ஏப்ரலுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழில் இருப்பவர் ரெண்டு ஐந்து கூடிய குரு ஏழில் இருப்பவர் எட்டாம் இடத்திற்கு செல்வது என்ன பொருளாதாரம், தனம், பொருளாதாரம், குடும்பம், குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு சென்று வெளிநாட்டுக்காக விசா வைத்து இருப்பவர்களுக்கு கண்டிப்பா பாஸ்போர்ட் வைத்திருக்கு விசா கிடைத்து வேலைக்கு செல்ல போகிறீர்கள். எதிர்பாராத தன லாபம், மறைமுக தன லாபம், இன்சூரன்ஸ் காப்பீடு மூலமாக வரக்கூடிய தன வரவு. பன்னெண்டாம் இடத்தை பார்த்து சயன அயன சுகம், படுக்கை சுயம், நித்திரை சுயம், வெளிநாட்டிலே சிட்டிசன் பெறுதல், வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வே- வேற வேலை தேடுபவர்களுக்கு இன்னொரு கண்ட்ரியில வந்து வேலை கிடைக்கும், வெளிநாட்டு பேங்க்ல வந்து வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, சயன அயன சுகம், சூதாட்டம், ரேஸு, பங்குச்சந்தை இதில் வந்து லாபங்கள் வந்து கிடைக்கும். அவர் நான்காம் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் பார்க்கும் பாவங்கள், அவர் பார்க்கக்கூடிய பாவத்திற்கு பலம் அதிகம் என்ற வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், ஆடம்பரம், சொகுசு வாழ்க்கை, சொகுசு கார், சொகுசு பங்களா என அள்ளி கொடுக்கும். ஆனா ராகு வந்து நான்காம் இடத்தில் ராகு பத்துல இருக்க வந்து தொழிலை கெடுக்க மாட்டார், தொழிலை வலிப்பார். அரசு அரசு சார்ந்த துறையில் வந்து வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும், எல்லா விதியும் இருக்கணும். சிம்மத்தை சுப கிரகம் பார்க்கணும். சிம்மாதிபதியும் வந்து ஒரு சுப கிரகம் வந்து பார்க்கணும். குருவோ புதனோ சுக்கிரனோ பார்த்து விதியில இருந்து மதியத்தில் இருந்து போது தான் அந்த கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்கும் போது தான் ஒருவருக்கு வந்து ஒரு வேலை அமைப்பு கிடைக்கும். அதே சமயத்தில் ராகு வந்து நான்காம் இடத்தில் வருவது சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, வண்டி வாகனத்தில் சற்று நிதானம் தேவை, தாய்க்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, உற்றா உறவு, ஊரு, சொந்தம் பந்தம், நீங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து சின்ன சின்ன கோளாறு ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருமா. இரவு நேரத்தில் சற்று வண்டி வாகனத்தை தவிர்ப்பது நல்லது. இது வந்து ஜூனுக்கு பிறகு ஜூன் வரையும் பாதிப்பில்லை. ஜூன் வரை வந்து ராகுவினால் பாதிப்பில்லை. சனி பகவான் வந்து ஏப்ரல் சனி குரு குரு எட்டாம் இடத்துக்கு சென்றாலும் அவர் வந்து நல்ல பலனை தான் கொடுப்பார், கெடுக்க மாட்டார். அவர் பார்க்கும் பாவத்தை வலுப்படுத்துவார்.
குடும்பத்தை விட்டு சுப பிரிவாக வெளியே போகிறீர்கள். தன்னுடைய பிள்ளைகளை விட்டு சுப பிரிவாக வெளியூர் வெளிநாடு என்ன போகிறீர்கள் போக போகிறீர்கள். அதனால வந்து ராகு பகவான் மட்டும்தான் ஜூனுக்கு பிறகு நாலாம் இடத்தில் இருப்பது, அது மட்டும்தான் மைனஸ். சனி பகவான் வந்து ஐந்தாம் இடம், அவர் வந்து குருவின் வீட்டில் இருப்பதால் வந்து பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து மனைவிக்கு கொடுப்பார், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். அவர் பஞ்சமச்சனி பெரிய அளவுக்கு எடுப்பார். பஞ்சமச்சனிலாம் பெரிய அளவு வந்து எடுக்காதுங்க. எனவே வந்து அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு முப்பது சதவீதம் கெடுதல், எழுபது சதவீதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. மிகப்பெரிய வந்து கெடுதல் வந்து உங்களுக்கு வந்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு ஒப்பீனியன் சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு பண்ணா வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ளேன். விநாயகர் பெருமான் ஒரு வீடியோ இருக்கு. இரு அறுநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் ஒரே நாள் தான் போச்சு, அப்படியே லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு ஒப்பீனியன் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் கணிச்சிருக்கிறேன். அது ஒரு ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸோட அதுவும் லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு ஒப்பீனியன் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றோம்னா ஒரு வீடியோ வரும். அது மூவாயிரம் வியூவர்ஸோட லாக் ஆயிடுச்சு, அப்படியே லாக் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அது அவர் தான் வந்து முதல் வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல், மூன்றாவது வெற்றி திரு நரேந்திர மோடி அவர் வெற்றி, எனக்கும் அது மூணு. நான்காவது வெற்றி ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றி. கணிப்பு ஐந்தாவது கணிப்பு வெற்றி எனக்கு நாலாவது வெற்றி, ஐந்தாவது கணிப்பு நாலாவது வெற்றி. ஆனால் நான்காவது கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப்பிங் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ வரும். விநாயகர் பெருமானோட இருக்கு, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வியூவர்ஸோட அப்படியே லாக் ஆகி நிற்கிது. போய் பாருங்க. கண்டிப்பா வந்து நூறு சதவீதம் சக்சஸ், ஓரளவு வந்து சக்சஸ் ஆகிற மாதிரி தான் இருந்தால் தான் பதிவு பண்ணுவேன். என்னுடைய லாங் ப்ரெடிக்ஷனுங்க, இதுதான் ப்ரெடிக்ஷன். வரும் போகும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரதான் சிஎம். தனிப்பட்ட முறையிலும் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன், பத்து நிமிடம் கேபி பிரசன்னா பாரம்பரியம் விரிவாகவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து ஒரே பதிவுல ஷார்ட் வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சேன் அஸ்ட்ரோராஜா அதுவும் போட்டிருக்கேன். நாலஞ்சு விதமாக போட்டிருக்கேன். மொத்தம் அஞ்சா எப் வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி பெறும் எப்படிப்பட்ட இதுன்னா அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். மொத்தம் அஞ்சாறு வீடியோ வந்து போட்டிருக்கேன். எல்லாம் லாக் ஆயிடுச்சு, போய் பாருங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.